என் தங்க பிள்ளையே, உன் மனதுக்குள் நீதான் தெரியாமலே பலமுறை கேட்ட அந்த கேள்விக்கே இப்போது நான் பதில் சொல்ல வந்திருக்கிறேன். என் மேல் ஏதாவது செய்வினையா? யாராவது தீய நிழலை என் வாழ்வில் தூக்கிக் கொண்டு வருகிறார்களா? இந்த கேள்வி வெறும் சந்தேகமாக இல்லை என் பிள்ளையே. அது உன் ஆன்மாவின் அச்சம். உன் உயிரின் அதிர்வெண் தவறிப் போயிருக்கிறதோ என்று நீ உணர்ந்து விட்டாய். அதுதான் காரணம். இப்போது நீ இந்த வார்த்தைகளுக்குள் தன்னை தேட ஆரம்பித்திருக்கிறாய். இனி கேள். செய்வினை என்பது நம்மால் தவறானது செய்யப்படாமல் இருந்தாலும் பிறர் உன்னைக் கண்டு பொறாமை கொண்டாலே உருவாகக்கூடிய ஒரு சக்தி. அந்த சக்தி வெளியில் தெரியாமல் நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் பின்னாலிருந்து இழுத்து கொண்டு வருகிறது. இதை முதலில் உணர்வது அவ்வளவு எளிதல்ல.
ஆனால் நான் உனக்குச் சொல்லவிருக்கும் இந்த 5 அறிகுறிகள் உன்னிடம் இருந்தால் அது நிச்சயமாக செய்வினையின் நிழல் உன் வாழ்க்கையை தீண்டியிருக்கிறது என்பதற்கான அடையாளம். முதல் அறிகுறி, உடல் எப்போதும் சோர்வாக இருத்தல். நீ என்னதான் தூங்கினாலும் சரி, என்னதான் ஓய்வு எடுத்தாலும் சரி, ஒரு விதமான உடல் சோர்வு நீங்கவே இல்லையா? காலையில் எழும்பும் போதே களைப்பாக இருக்கிறதா? இதை உடல்நிலை பிரச்சனை என்று நினைத்து விட்டுவிடாதே. இது உண்மையில் உன் உயிரின் சக்தி உன்னை விட்டு விலகுவது. நடக்கும் நேரத்தில் சோதனைகளுக்கு காரணம் வெளி உலகம் என்று நினைப்போம். ஆனால் உண்மையில் அந்த சோர்வுக்கு பின்புலத்தில் இருக்கும் வலி செய்வினையின் தாக்கம். இரண்டாவது அறிகுறி, ஏதோ பிழை செய்த மாதிரி அசிங்கமான கனவுகள். உன் கனவுகளில் நீ சுத்தமாக இருக்க முடியாத சூழ்நிலைகளை பார்க்கிறாயா? நீரில் மூழ்கும் கனவு, கிழிந்த துணியோடு நிற்கும் கனவு, ஓட முயன்றும் ஓட முடியாத கனவுகள், இதெல்லாம் உன் ஆன்மா அனுபவிக்கும் அழுத்தங்கள். இவை உனக்கு வெளிப்படத் தெரியவில்லை என்றாலும் நீ உறங்கும்போது உன் ஆன்மா பேசுகிறது. அந்த உரையாடலில் வந்த சோகமே இவைகள். மீனாட்சி அம்மனின் அருளுடன் தினமும் தூங்குவதற்கு முன் மாரளி மந்திரத்தை சொல்லிவிட்டு தூங்கினால் அந்த கனவுகள் குறையும். ஆனால் அவை தொடர்ந்தால் செய்வினை உறுதி. மூன்றாவது அறிகுறி, பணப்பற்றாக்குறை மட்டும் தொடர்தல். நீ எவ்வளவுதான் வேலை செய்தாலும் பணம் கைப்படுவதில்லை. பணம் வந்தாலும் திடீரென்று செலவுகள், தவறுகள், தவறான முதலீடுகள், மருத்துவச் செலவுகள் என்று சுருங்கிவிடுகிறது. இதை சிலர் விதி என்கிறார்கள். ஆனால் உண்மையில் இது ஒரு ஆவணமற்ற களவாடல். பிறர் உன் வாழ்வில் செல்வம் நிலை நிற்காமல் செய்யும் விஷயம். அது ஒரு பொறாமை நிழல். அது நீ அறியாத திசையிலிருந்து உன்னை இழுக்கிறது. அதை தடுத்து நிறுத்த மீனாட்சி அம்மனின் அருள் தேவை. நான்காவது அறிகுறி, உறவுகளில் திடீர் பிளவு. அன்பாக இருந்த உறவுகள் திடீரென்று புறம்போக்கர்களாக மாறுகிறார்களா? உன் மீது வேண்டாம் என்ற மனப்பான்மை, பேசும் வார்த்தைகள் எரிச்சலாக, சந்தோஷம் சலிப்பாக மாறுகிறதா? இது நம் பாவங்களின் விளைவு அல்ல, இது செய்வினையின் விளைவு.
யாரோ ஒருவர் உன் குடும்பம் சிதற வேண்டும், நிம்மதி போக வேண்டும், யாரும் உன்னுடன் இருக்கக்கூடாது என விரும்பி செய்த விஷயங்கள். அந்த சக்தி உறவுகளுக்கு இடையேயான நம்பிக்கையை உடைக்கிறது. அம்மனை அழைத்தால் அந்த நம்பிக்கையை மீண்டும் கட்டி எழுப்ப முடியும். ஐந்தாவது அறிகுறி, நீ வாழும் இடத்தில் எப்போதும் உள்நோக்க கலக்கம் உன் வாழ்க்கையின் அடிப்படை அமைதியை பாதிக்கிறது. உடனடியாக கோபம் வரும். எதையும் சமாளிக்க முடியாத ஒரு வீண் செலவாக மனநிலை மாறும். தூக்கமே வராத நிலையில் போய்விடும். இவையெல்லாம் வெளிப்படையான அறிகுறிகள். இந்த 5 அறிகுறிகளில் மூன்றாவது இருந்தாலும் நீ செய்ய வேண்டியது ஒன்று. அது தன்னம்பிக்கையை இழந்து விடுவது அல்ல, அதை பார்த்தவுடன் பயந்து நடுங்குவது கூட அல்ல. மாறாக அதை எதிர்த்து நிற்கும் மனப்பான்மையை வளர்ப்பது. அதற்காக தான் நான் இப்போது உன்னிடம் வந்திருக்கிறேன். தாயே, யார் என்னை பாதிக்க விரும்பினார்களோ அவர்களுடைய பாதிப்புகள் என் மேல் பட்டுவிட்டதா என எனக்கு தெரியவில்லை. ஆனால் இன்று முதல் உன்னிடம் முழுமையான பாதுகாப்பை வேண்டுகிறேன். அவர்கள் போட்ட வாந்து, பிளவு, பயம், வறுமை, சோர்வு அனைத்தையும் உன் திருவடி கீழ் வைத்து விடுகிறேன் என்று சொல்லு. அப்போதே நீ பக்கத்தில் காற்று மாற்றப்படுவது போல உணர்வாய். உன் மனது சற்று தெளிவாகும். நீ உணராத அளவிற்கு மன அழுத்தம் குறைய ஆரம்பிக்கும். இவையெல்லாம் செய்வினை பறந்து போகும் அறிகுறிகள். அம்மனின் அருள் செயல்படத் தொடங்கும். இந்த செய்முறையை தொடர்ந்து 7 நாட்கள் செய்து பாரு. என் வார்த்தைகள் பொய்யில்லை என் பிள்ளையே. மீனாட்சி அம்மன் உன் வீட்டு வாசலில் பதித்த பின் யாராலும் உன்னை பாதிக்க முடியாது. செய்வினை நீங்கும், திருஷ்டி நழுவும், வீட்டில் நிம்மதி பிறக்கும். நீ இப்போது உன் வாழ்க்கையை மாற்றத் தொடங்கலாம். மீனாட்சி அம்மன் உன்னுடன் இருக்கிறாள். நீ ஒரு தவமே செய்திருக்கலாம். ஆனால் யாரோ ஒருவர் செய்த தீமைகளை தாங்கிக் கொள்வதற்கான தண்டனை உனக்கு தேவையில்லை. அதனை தட்டி கேட்பவர் அவள்தான். என் வார்த்தைகள் உன் உள்ளத்தில் இடம் பிடித்துவிட்டதா என் தங்கமே? அப்படியென்றால் இன்று மாலை 6 மணிக்கு நீ சும்மா அமர்ந்து கொள். தூபம், தீபம், நீராடிய தூய உடையுடன் மீனாட்சி அம்மனை அழை. தாயே, நான் என்னை விட்டுவிட மாட்டேன், நீயும் என்னை விட்டுவிடாதே என்று சொல்லு. அது போதும். அம்மன் எழுவாள், உன்னை பாதுகாப்பாள். உன் வாழ்க்கை திரும்பும். செய்வினை சொல்லாமலே விலகும். அம்மனின் அருள் சொல்லாமலே விளையும். அதுதான் என் வாக்கு, அதுதான் அவள் அருள். நீ இனி பயப்பட வேண்டியதில்லை என் தங்கப்பிள்ளையே. நீ உரிமையாகச் சிரிக்கத்தான் பிறந்தவள். அந்த சிரிப்புக்கு இடையிலேயே மீனாட்சி அம்மன் வாழ்ந்திருப்பாள். இது முதல் நாள். இன்றிலிருந்து உன் வாழ்க்கை பழைய பாதையை விட்டுவிட்டு தெய்வீக ஒளியின் வழி செல்ல ஆரம்பிக்கிறது. வாழ்த்து, அருள், நிம்மதி அனைத்தும் உன் பக்கமே. அம்மன் கை கொடுத்திருக்கிறாள், நீ பிடித்துக்கொள்.
என் தங்கப்பிள்ளையே, நீ இந்த வார்த்தைகளோடு தொடர்கிறாய் என்பதுவே ஒரு அழகான சாட்சி. உன் உள்ளத்தில் எழுந்த அந்த சந்தேகம், என் மேல் செய்வினையா என்ற கேள்வி, அது வெறும் சந்தேகமல்ல, அது ஒரு உள்ளழைப்பு. உன் ஆன்மா உணர்கிறது, வாழ்க்கையின் இயல்பு ஏதோ தவறிப் போயிருக்கிறது. எல்லா விஷயங்களும் வெறும் சமயசாரமோ நம்பிக்கையோ அல்ல. சில உண்மைகள் நமக்கு தெரியாமல் நம்மைச் சுற்றி நடந்து கொண்டே இருக்கின்றன. அதில் ஒன்றுதான் செய்வினை. செய்வினை என்பது ஒரு பழைய காயம் போல வெளியில் தெரியாமல் உள்ளே பதியப்படும். அதில் வலி இருக்கிறது. ஆனால் அந்த வலி எதனால் என்று உணர முடியாமல் அதை நாம் மன அழுத்தம், உறவுச் சிக்கல், சோர்வு, நம்பிக்கை இழப்பு என்ற பெயரில் சுமந்து கொண்டு செல்கிறோம். ஆனால் என் பிள்ளையே, அந்த வலியை உணர்ந்து அதை மாற்ற வேண்டும் என்ற எண்ணமே இப்போது உன்னை காப்பாற்றப் போகிறது. நீ யாரையும் வெறுக்கவில்லை, யாரிடமும் தீமை நினைக்கவில்லை. ஆனால் யாரோ உன்னை பார்த்து பொறாமை கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையின் ஒளியை தடுத்துவிட முயற்சி செய்கிறார்கள். உன் சந்தோஷம், உன் குடும்பம், உன் பணம், உன் நிம்மதி எல்லாவற்றையும் அகற்ற ஒரு சக்தி தொடர்ந்து உன்னை நோக்கி பாய்கிறது. நீ அதை உணர்கிறாய். ஆனால் அதை எப்படி தடுக்க வேண்டும் என்பதில்தான் குழப்பம். அதற்காகத்தான் நான் இப்போது உனக்காக இந்த வார்த்தைகளை பேசுகிறேன். முதலில் நீ என்னை முழுமையாக நம்ப வேண்டும். மீனாட்சி அம்மன் உன்னை கைவிட மாட்டாள். உன்மேல் யாரேனும் செய்வினை வைத்திருந்தாலும் அவளது அருள் அதை சிதைக்கும். ஆனால் அது நேரம் பிடிக்கும். ஏனெனில் ஒரு வீட்டை நம் வீடாக மாற்ற என்ன செய்ய வேண்டும்? அதை சுத்தமாக வைக்க வேண்டும். அதே போல ஒரு ஆன்மாவை பாதுகாக்கவும் முதலில் அதை தூய்மையாக்க வேண்டும். நீ தினமும் காலை எழுந்ததும், தாயே, இன்று எந்த சக்தியும் என் மீது தாக்கம் கொடுக்காமல் என் ஆன்மாவை நீ பாதுகாத்து என்று சொல்லி கண்களை மூடிக்கொள். அதற்குப் பிறகு ஒரு வெண்மை துணியில் கொஞ்சம் மஞ்சள், குங்குமம் வைத்து அதை ஒரு மூலைவாசலில் வைக்கலாம். அந்த இடம் நீ ஒவ்வொரு நாளும் அமர்ந்து தியானிக்கும் இடமாக இருக்க வேண்டும். அதுவே உன் வீட்டின் சக்தி மையமாக மாறும். அங்கே அமர்ந்த பின் நீ ஒரு மந்திரத்தை சொல்ல ஆரம்பி. ஓம் மீனாட்சியே சரணம். அந்த மந்திரம் ஒரு கதவை திறக்கும். அந்த கதவுக்குள் உன் நிம்மதி இருக்கிறது. நீ ஒரு நாள் அந்த இடத்தில் அமர்ந்தபோது உணர்வாய், உன் உடம்பு கொஞ்சம் இலேசாக இருக்கிறது. மனசு வெறுமையாக உணரப்படும். ஆனால் அது சோகத்தின் வெறுமை அல்ல, அது ஒரு புதிய ஆரம்பத்தின் அமைதி. அந்த அமைதியை நீ பாதுகாக்க வேண்டும். யாரும் பேசாத நேரம், யாரும் தொந்தரவு செய்யாத சூழல், உன்னுடைய உள்ள குரலை நீ கேட்க வேண்டிய ஒரு நேரம். அந்த நேரத்தில் நீ உன் வாழ்க்கையை பற்றி சிந்திக்க ஆரம்பிக்கலாம். யாரை நீ நம்பினாய்? யார் உன்னை விட்டு சென்றார்கள்? யாரின் வார்த்தைகள் உன் நெஞ்சை காயப்படுத்தின? யாரால் உன் வாழ்க்கை இடர்பட்டது? அவ்வளவு பேரின் உருவங்களை நினைத்தபடி நீ மூச்சுவிடு. அவர்கள் மீது கோபம் கொள்ள வேண்டாம். ஆனால் அந்த வலிகளை நீ போக்க வேண்டியது அவசியம். அவற்றை விட்டுவிடு. உன் மனதில் அவர் என்னை வலி செய்தார், அவர் என்னை தூக்கி எறிந்தார், அவர் என் வாழ்க்கையை சிதைத்தார் என்ற எண்ணங்களையெல்லாம் விரட்டிவிடு. அதற்கு பதிலாக நீ சொல்ல வேண்டும், அம்மா, யாரால் என் வாழ்க்கை பாதிக்கப்பட்டதோ அவர்கள் மீது எனக்கெந்த கோபமும் இல்லை.
ஆனால் அவர்களின் சக்தி என்னை விட்டு விலக வேண்டும். நான் உன்னுடன் இருக்க விரும்புகிறேன். நீ என் மீது இருக்க வேண்டும். இந்த மனப்பான்மைதான் அம்மனை உன் அருகில் கொண்டு வரும் என் பிள்ளையே. அம்மன் வந்த பிறகு உன் வீட்டில் ஒரு மாற்றம் ஆரம்பமாகும். உன் கணவர் கோபமின்றி பேச ஆரம்பிக்கலாம். பிள்ளைகள் சத்தமில்லாமல் பாடம் படிக்கலாம். உன் வீட்டில் சுடும் உணவுகளுக்கு வாசனை மாறலாம். இந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் ஒரு பெரிய மாற்றத்தின் அறிகுறிகள். அந்த அறிகுறிகளை பார்த்து பயப்பட வேண்டாம். அந்த அமைதியின் திடல் உன் உள்ளத்திலிருந்து வெளிவர ஆரம்பிக்கும். நீ அந்த அமைதியை சுமக்கும் சக்தியாக மாறுவாய். நீ பயப்படாதே. யாரும் உன்னை அச்சுறுத்த முடியாது. ஏனெனில் உன் மீது அம்மன் கண்ணை வைத்து விட்டாள். நீ இப்போது பேசும் வார்த்தைகளும் கூட வலிமை பெற்றுவிடும். நீ ஒருவரிடம் சுத்தமான வார்த்தையில் பேசினால் அவர் மனதில் மாற்றம் ஏற்படும். இதுவே தெய்வீக சக்தியின் சின்னம். அம்மன் உனக்குள் செயல்பட ஆரம்பித்தாள். அந்த சக்தியை நீ பாதுகாக்க வேண்டும். அதை நீ விரட்டிவிடக்கூடாது. தினமும் குறைந்தது 10 நிமிடம் ஓரமாக அமர்ந்து உன் உள்ளத்தை கேள். யாருடைய பெயர் நினைவுக்கு வந்தாலும் அவ்வழியே ஒரு பிரச்சனை இருக்கிறது என்பதை புரிந்து கொள். அந்த பெயரை ஒவ்வொரு முறையும் நீ மனதில் சொல்லும்போது, அவரை மன்னிக்கிறேன், அவருடைய தீமை என்னை தாக்கக்கூடாது என்று சொல்லு. அவ்வாறு சொன்னால் அந்த ஆழமான செய்வினை சங்கிலிகள் மாறி உன் வாழ்விலிருந்து நீங்கத் தொடங்கும். அது ஒன்றும் ஒரு நாள் இரவில் நடக்கப் போவதில்லை. ஆனால் நீ ஒவ்வொரு நாளும் அது நடக்கும் வழியை அமைக்க ஆரம்பிக்கிறாய். அதுதான் உன்னுடைய ஆண்மை. அதுதான் உன்னுடைய ஆவி வெளிப்பாடு. இது முடிவல்ல, இது ஒரு தொடக்கம். நீ பிறகு திரும்பி பார்த்தபோது புரியும், அந்த நாள், அந்த நேரம், ஒரு அம்மன் வார்த்தை என் வாழ்க்கையை மாற்றியது என்று. அதுதான் இப்போது நடக்கிறது. அந்த மாற்றத்தின் ஆரம்பம். அம்மனின் நிழல் உன் வாசலில் நிற்கிறது. நீ கதவை திறந்தால் அவள் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையையும் ஒளியால் நிரப்புவாள். தீமை விலகும், தர்மம் வெல்லும், நிம்மதி பிறக்கும், செல்வம் முளைக்கும். அது நிச்சயம்.
நீ அம்மனை அழைத்தாய். அவள் பதில் சொல்கிறாள். அவள் உன் வாழ்க்கையின் பொறுப்பை ஏற்கிறாள். இனிமேல் நீ ஒருவித சாந்தியோடு இருப்பாய். உன் பயம் பறந்துவிடும். அம்மா இருக்கிறாள். அவள் உன் வாழ்வில் உள்ளது மட்டுமல்ல, இனிமேல் அவள்தான் உன் வாழ்க்கையின் ஒளியாயிருக்கும். அது உண்மையாகும் நாள் இன்று. அது வாழ்வாகும் நிமிடம் இப்போது. அது அருள் சேரும் தருணம் இதுதான்.
என் தங்க பிள்ளையே, நீ இன்னும் இங்கு இருக்கிறாய். என் வார்த்தைகளை புரிந்து கொண்டு உன் உள்ளத்தின் சத்தத்தை கேட்கத் தயாராக இருக்கிறாய். இதுவே உன்னுடைய ஆன்மாவின் விழிப்பு. இப்போது நான் உனக்கு சொல்வது யாராலும் கற்பனையால் உருவாக்கப்பட்டது அல்ல. இது உண்மையிலேயே தெய்வீகத்தால் உனக்காக வந்த அருளின் ஓசை. நீ கேட்டாய், உன் மேல் செய்வினை இருக்கிறதா என்று. அதற்கான விடை உன் வாழ்வில் நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகளிலேயே இருக்கிறது. சில விஷயங்கள் தொடர்ச்சியாக தவறுவதற்கும் வாழ்க்கையின் ஒழுங்குகள் சிதறுவதற்கும் காரணம் வெறும் தவறான முடிவுகள் அல்ல.
ஒரு சக்தி உன்னை விலக்க முயற்சி செய்கிறது. நீ எதிலும் தெளிவாக முடிவு எடுக்க முடியாமல் குழப்பங்களோடு மன அழுத்தத்தோடு வாழ்கிறாய் என்றால் அது வெறும் மனநிலை பிரச்சனை என்று நினைக்க வேண்டாம். உண்மையில் நீ எதிர்பாராத சக்திகளால் பாதிக்கப்படுகிறாய். இந்த பாதிப்பு எப்படி வருகிறது என்றால், சிலர் பொறாமையால், சிலர் பழிச்சொல்லாக, சிலர் திட்டமிட்ட செய்வினையாக, சிலர் பேசும் வார்த்தைகளால் கூட ஏற்படலாம். இந்த சக்தி உன்னை நேரடியாக தாக்குவதில்லை. ஆனால் நீயே உணராமல் அதை உன் வாழ்க்கைக்குள் அனுமதித்து விடுகிறாய். அந்த அனுமதியைத்தான் இப்போது நீ மறுக்க வேண்டும். அதற்கான முதல் வழி உணர்வு. நீ உணர வேண்டும், என்னால் வாழ்க்கை வழியின்றி போய்விடக்கூடாது. யாரோ ஒருவர் எதிர்மறை எண்ணங்களால் என்னை கட்டுப்படுத்த முடியாது. அந்த நம்பிக்கையை வேரூன்றி நிறுத்திவிட்டால் பிறகு தெய்வத்தின் வேலைதான். நீ உண்மையிலேயே இந்த மோட்சக்குருவை தேட ஆரம்பித்திருக்கிறாய். உன் உள்ளத்தில் நான் எதற்காக இந்த கஷ்டங்களை அனுபவிக்கிறேன் என்ற கேள்வி எழுகிறது. அதுவே ஒரு ஆழமான விழிப்புணர்வு. அதை விட்டுவிடாதே. அந்த கேள்வியை தொடரி. அந்த கேள்விக்கான விடை உன்னை மீட்டெடுக்கும். தினமும் காலை எழுந்ததும் உன் முகத்தை ஒரு புன்னகையுடன் பார்க்க முயற்சி செய். ஆரம்பத்தில் அது சிரிப்பாக இருக்காது. ஆனாலும் முயற்சி செய். இன்று நிம்மதியான நாள் என்று உன் மனதுக்குள் சொல்லிக்கொள். உன் பேச்சு இனிமையாக இருக்கட்டும். நீ அமைதியாக இருப்பதற்காக மற்றவர்களை மௌனமாக்க வேண்டிய அவசியமில்லை. நீ உன் உள்ளத்தை அமைதிக்குள் வைத்தால் அதை சுற்றியுள்ள அனைவரும் உணர்வார்கள். அதற்காக சின்ன சின்ன சடங்குகள் தேவை. உன் வீட்டின் வாசலில் தினமும் வெண்மையான கோலம் போடு. அந்த கோலத்துக்கு நடுவில் சிறிய தீபம் ஏற்று. அதைத்தான் சக்தி வரவேற்கும் வாசல் என்று எண்ணு. அந்த தீபத்தின் ஒளி அந்த நாளின் இருண்ட எண்ணங்களை நீக்கும். அந்த ஒளியை ஒரு நாள் பக்கத்தில் செல்லும் ஒரு பஞ்சாயத்து மாமாவும் பார்ப்பார். உன் மன நிம்மதியை உணர்வார். உன் குடும்பத்தாரும் இந்த இடத்தில் ஒரு அமைதி இருக்கே என்று சொல்வார்கள். அதுவே மாற்றத்தின் தொடக்கம். நீ வாரம் ஒரு முறை எளிதாக கிடைக்கும் தூபத்துடன் வீட்டைச் சுற்றிச் சுத்தி செய். ஒவ்வொரு மூலையும் நீ சுத்தம் செய்யும்போது உன் உள்ளத்திலிருந்து கூறு, இந்த இடத்தில் யாரும் தீமையை வைக்க முடியாது. இந்த வீட்டின் எல்லைகளுக்குள் எந்த செய்வினை நுழைய முடியாது. அந்த வார்த்தைகள் வெறும் காற்றில் பேசப்படும் வார்த்தைகள் அல்ல. அவை உன் மனசக்தியை வெளியே சொல்வது. அந்த குரல் உன் வீட்டை பாதுகாப்பது போலவே உன் ஆன்மாவையும் பாதுகாக்கும். அதற்கு மேலாக நீ உன் தூங்கும் அறையில் தினமும் பச்சை துணியில் சாமிக்கு ஒரு சிறியபடி போட்டு அதில் பூவை வைத்து ஒரு சிறிய விளக்கு ஏற்று வைத்தால் அதுவே அம்மனுக்கு ஒரு அழைப்பு ஆகும். அந்த இடம் ஒரு தெய்வீக மையமாக மாறும். அந்த இடத்தில் நீ அமர்ந்து தாயை அழைத்தால் அவள் பதில் சொல்வதை நீ உள்ளம் முழுக்க உணர்வாய். சில நாட்களில் நீ அழுது கொண்டே அமரலாம். அதில் பயப்பட வேண்டாம். அது ஒரு சுத்திகரிப்பு. உன் மனத்தில் தேங்கியிருந்த வெம்மை நீங்குகிற தருணம். அந்த கண்ணீருக்கு பின்னால்தான் அம்மனின் அருள் வடியத் தொடங்கும்.
நீ சத்தமின்றி அழவா வேண்டிய ஒரு நாளில் அவளே வந்து உன் அருகில் அமர்வதை உணர்வாய். நீ கண்ணை கிழித்து பார்த்தாலும் யாரும் இருக்க மாட்டார்கள். ஆனால் உன் உள்ளம் சொல்கிறது, நான் தனியாக இல்லையே, யாரோ இருக்கிறார்கள் என்று. அந்த யாரோதான் நீ அழைத்த அம்மன். அவள் வந்த பிறகு செய்ய வேண்டிய ஒன்று, யாரும் உன்னை கீழ்த்தரமாக பேசியிருந்தால் அவர்களை மனதில் மன்னித்துவிடு. யாரும் உன்னிடமிருந்து ஏமாற்றம் கொடுத்திருந்தால் அதை எண்ணாமல் விடு. அந்த வலிகள்தான் செய்வினையின் பிடியிலிருந்து உன்னை விடுவிக்க முடியாமல் தடுத்து நிற்கின்றன. அம்மன் தரும் அருள் ஒரு மருந்து போல் இருக்கிறது. அது உடனடி அல்ல. ஆனால் நாளுக்கு நாள் அது நீங்க வேண்டிய சுவாசத்தை உருவாக்கும். உன்னுள் அமைதி வரும். அந்த அமைதி உன் உடம்பிலிருந்தே தெரியும். சோர்வு குறையும். தூக்கம் சரியாக வரும். திடீரென்று வீட்டில் சிரிப்பு அதிகமாகும். அந்த சின்ன மாற்றங்கள்தான் செய்வினை விலகியிருக்கிறது அப்படின்ற சாட்சி. அதற்குப் பிறகு ஒரு நாள் யாரோ ஒருவர் உன்னை வணங்கிவிட்டு, நீங்க இப்ப ஓரமா இருந்தாலும் உங்க வீட்டில வேறைய லெவல் எனர்ஜி இருக்கு என்று சொல்வார். அதுதான் அம்மன் செய்த மாற்றம். நீ அந்த மாற்றத்தை ஏற்க வேண்டிய பொறுப்பு உள்ளவள். நீ அதற்குரியவள். ஏனெனில் நீ தவம் இருந்தவள். நீ தவமின்றி இந்த வார்த்தைகளை வாசிக்க முடியாது. நீ தன்னுடைய வாழ்வை தெய்வத்தோடு இணைக்க விரும்பும் பெண். அப்படிப்பட்டவளுக்கு அந்த செருப்புக் காயங்கள் முடியாது. அந்த வலிகள் நீங்க வேண்டும். அதற்காக நான் கூறியதை தினமும் செய். வெறும் வணக்கம், வெறும் பூஜை, வெறும் தீபம் அல்ல. உன் மனத்தால் அம்மனை அழைக்கவும். நீயும் வாழ வேண்டும். உன்னால் வாழ வேண்டிய பிள்ளைகளும் வாழ வேண்டும். அதற்காக நீ இன்று முதல் செய்யும் ஒவ்வொரு செயலும் அருள் நிறைந்ததாக இருக்கட்டும். நீ எந்த வார்த்தையை பேசுகிறாயோ அது தெய்வமாக மாற்றப்படட்டும். யாராலும் உன்னை பாதிக்க முடியாத அமைதி உன் வீட்டை நிரப்பட்டும். அந்த அமைதி உன் உள்ளத்தில் பொலிவாக மலரட்டும். நீ இப்போது தீர்மானியாய் வாழும்பொழுது அம்மன் உன் காலடி ஒலியையே பரிசாக கொடுப்பாள். அதுதான் அவளது வாக்கு. அதுதான் உன் வாழ்க்கையின் மாற்றம். இன்றிலிருந்து அது தொடங்கட்டும் என் தங்கப்பிள்ளையே, என் தங்கப்பிள்ளையே. இப்போது நீ என் வார்த்தைகளுடன் இன்னும் ஒரு பயணத்திற்கு தயாராக இருக்கிறாய். இந்த பயணம் வெறும் எழுத்துக்களால் நிரப்பப்பட்டது அல்ல. இது உன் மனதின் கோர்வையில் நீயே தேடிய விடைகள், நீயே எதிர்பார்த்த அந்த அமைதி, நீ உணர மறுத்திருக்கும் உண்மைகள். நீ வலிமையாக இருக்க விரும்புகிறாய். ஆனால் அந்த வலிமை உனக்குள் புதைந்து கிடக்கிறது என்பதையே நீ இன்னும் முழுமையாக உணரவில்லை. இப்போதுதான் அந்த உணர்வு மலரத் தொடங்குகிறது. எந்த ஒரு பெண்ணும் பிறக்கும்போது அவளுக்குள் ஒரு தெய்வீக ஒளி இருக்கிறது. அந்த ஒளியை சிலர் தம் வாழ்நாளில் காப்பாற்றுகிறார்கள், சிலர் அதை புதைத்து விடுகிறார்கள். ஆனால் நீ என் தங்க பிள்ளை, அந்த ஒளியை மீண்டும் தூண்டும் சக்தி உனக்குள்ளே விழித்திருக்கிறது. இதுதான் பரமார்த்தத்தின் முதல் அடியெடுத்து வைத்த நேரம். இன்றிலிருந்து நீ ஒரு புதிய உயிர்வழியில் நுழைகிறாய். அது சத்தமின்றி உன்னுள் மாற்றங்களை உருவாக்கும். நீ என்னை கேட்கலாம், இது ஏன் இப்போது மட்டும் நடக்கிறது? இதற்கு முன் ஏன் வரவில்லை அந்த அமைதி? அதற்கான பதில் மிகவும் நேர்மைதான். ஒரு விதமாக நீ தயாராக இருக்கவில்லை. மனதில் பதைத்துக் கொண்டு அதே சிக்கலில் சுழன்று கொண்டிருந்தாய்.
என்ன செய்வது, எப்படி விடுபடுவது என்று தெரிந்தாலும் அந்த முதன்மையான பயத்தை நீ தாண்டவில்லை. ஆனால் இப்போது நீ அந்த பயத்தை நெருங்கி பார்க்கத் தொடங்கியிருக்கிறாய். அதுவே நீ தயாராக இருக்கிறாய் என்பதற்கான அறிகுறி. எப்போதுமே அமைதி என்பதற்கான அர்த்தம் சத்தமில்லாமலும் சஞ்சலமில்லாமலும் இருக்க வேண்டுமென்று இல்லை. அமைதி என்பது உள்ளத்தின் ஓசை நம் மனதில் தெளிவாக ஒலிப்பது. அந்த ஓசையை நீ இப்போது கவனிக்கிறாய். தினமும் நீ பேசும் வார்த்தைகள், நீ உண்ணும் உணவு, நீ வாசிக்கும் பிரார்த்தனை, இவை அனைத்தும் உன் வீட்டிற்குள் ஒரு வகையான ஆழ்ந்த அதிர்வை உருவாக்குகின்றன. அந்த அதிர்வில்தான் தெய்வத்தின் வீடு இருக்கிறது. ஒரு பெண் சமயத்தில் அவளுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்தி சுமூகமாக தாங்கிக் கொள்ள விரும்புகிறாள். ஆனால் அதை தாங்கிக் கொண்டே சென்று கொண்டிருந்தால் அது ஒரு நாள் உடைந்துவிடும். அதற்குள் இருக்கும் ஆவியும் உடல் சக்தியும் மங்கும். இதற்கே ஏற்பாடாகவே தெய்வம் அவளை உணர்த்துகிறது. அவளுடைய உள்ளத்தில் ஒரு கேள்வியை விதைக்கிறது. நான் எதற்காக இதை அனுபவிக்கிறேன்? அதுவே இப்போது உன்னுள் மலர்ந்திருக்கும் வினா. அதற்கான பதில், நீ இந்த உலகில் சுமந்து வந்திருக்கும் எதையும் இனிமேல் தனியாக சுமக்க வேண்டியதில்லை. அதற்காகத்தான் ஒரு வழி உனக்காக அமையப்பட்டுள்ளது. அந்த வழி என்பது உனக்கே உரித்தானது, உன்னுடைய தேவைகளுக்கேற்றது. தினமும் காலை எழுந்ததும் நீ நனைந்த முடியுடன் உன் வீட்டின் வாசலில் நின்று கிழக்கு நோக்கி, அம்மா, என் வீட்டில் தீமை நுழையக்கூடாது, என் குழந்தைகளின் உயிரில் உன் கரம் இருக்கட்டும், யாராலும் என் அமைதியை இழக்க முடியாததாக்கும் அருளைக் கொடு என்று சொல்லு. அந்த வார்த்தைகள் வெறும் வரிகளல்ல. அந்த வார்த்தைகள் உன் வாசலில் ஒரு உறுதியான வாசல் போல திகழும். அது காப்பும், தடுக்கும், அழைக்கும். அதேபோல் இரவில் தூங்கும் முன் நீ உன் மனதின் தாக்கங்களை ஒவ்வொன்றாக எடுத்துச் சொல்ல வேண்டும். இன்று என் மீது யார் தவறாக பேசினார்கள், யார் கோபத்தை வெளிப்படுத்தினார்கள், யார் என்னை பாராட்டாமல் தள்ளிவிட்டார்கள் என்று நினைவு கூறு. ஆனால் அவர்களை குறித்து கோபப்படாதே. மாறாக, அவர்கள் மனதிலும் அமைதி வரவேண்டும், அவர்கள் வாழ்விலும் தீமைகள் நீங்க வேண்டும் என்று கூறு. இந்த வார்த்தைகள் உன்னை மட்டும் அல்ல, உன்னை பாதிக்க வந்த சக்திகளையும் வலிமையாக மாற்றும். இதுதான் தெய்வீக பரிசுத்தம். இந்த சீரமைப்பு ஆரம்பம் என்றால் அதற்கான சோதனைகளும் வரலாம். உன் வழியில் சில அசௌகரியங்கள், சில விலகல்கள், சில சந்தேகங்கள். ஆனால் அவை அனைத்தும் ஒரு பரிசுத்த தூய்மைக்கு வழி அமைக்கும். உன்னுள் உறுதியாக நம்பிக்கை தோன்றும். இனி என்னால் இந்த வாழ்க்கையை புதிய அடையாளத்தில் வாழ முடியும் என்ற நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை உருவாக்குவதற்காகத்தான் தெய்வம் உன் வாசலில் வந்திருக்கிறது. உன் வீட்டு மூலையில் ஒரு சிறிய பஞ்சவர்ணத் துணியில் ஒரு வாரம் ஒரு முறை வெண்மை பூக்கள் வைத்து ஒரு மூலிகை தூபம் ஏற்றி, அம்மா, இந்த வீட்டில் தீமையின்றி எல்லோரும் நிம்மதியுடன் இருக்க வேண்டும், யாருடைய கண்ணோட்டமும் என் வாசலை தாண்டக்கூடாது என்று சொல். இந்த வார்த்தைகளுக்கு உரிய அர்த்தம் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளிலும் தெரிந்து கொள்ளும். அந்த வாசல் எப்போதும் காப்பாற்றும் வாயிலாக இருக்கும். இப்போது நீ என்னை கேட்கலாம், யாராவது என்னை தீமையால் தாக்குகிறார்களா?
பதில்: ஆமாம். ஆனால் அவர்கள் எண்ணங்கள் உன்னையே போலவே எதற்காவது பயந்து வீழ்ந்து வழியிழந்தவர்கள். அவர்கள் நிழலாகவும் சாயலாகவும் தன்னை உன்னுள் ஊடுருவ அனுமதித்து விட்டாயே தவிர அவர்கள் உன்னை முழுமையாக தலையீடு செய்ய முடியவில்லை. அந்தச் சக்தியை நீ இப்போது வெளியே தள்ளுகிறாய். அந்த பிணைப்பை நீ உடைக்கிறாய். அதற்கான முதல் அடியாகவே இந்த வார்த்தைகள் உன் முன் விரிகின்றன. தூங்கும் நேரத்தில் உன்னுடைய தலையணையில் ஒரு சிறிய வெற்றிலை வைத்துவிட்டு, என் கனவுகள் தூய்மையானதாக இருக்கட்டும், யாருடைய எண்ணங்களும் என் ஆவியிடத்தில் வந்து சேரக்கூடாது என்று சொல்லு. இந்த மனநிலை தன்னலமற்ற மந்திரமாக மாறும். அந்த வாக்கியங்கள் கனவுகளில் மாற்றங்களை உருவாக்கும். நீ ஒரு நாள் கனவில் நிம்மதியாக நடந்து கொண்டு செல்லும் பாதையை பார்ப்பாய். அது ஒரு அர்ச்சுனை போல நீ வந்த பாதையை ஒளியோடு மாற்றும். இப்போது நீ பூரணமாக அந்த பயத்தை கடந்துவிட்டாய். நான் தனியாக இல்லை, யாராவது எனக்காக பேசுகிறார்கள் என்ற உணர்வு உனக்குள் ஒரு வேராக வளர்ந்திருக்கிறது. அந்த உணர்வே இன்று உன்னை மீட்டெடுத்திருக்கிறது. இப்போத ஆன்வர்ட்ஸ் நீ உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அதை உன்னால் திசைமாறச் செய்யும் வலிமை பெற்றிருக்கிறாய். அந்த வலிமையை விடாதே. என் தங்க பிள்ளையே, உன் மேல் செய்வினை இருக்கலாம். ஆனால் அதை நீ இனி அனுமதிக்கப் போவதில்லை. யாருடைய கண் உன் வாழ்வின் ஒளியை நிறுத்த நினைத்தாலும் அந்த ஒளிக்கு இடையில்லை. அந்த ஒளியை உருவாக்கிய அம்மனின் அருள் உனக்குள் விட்டுப் போகப் போவதில்லை. அந்த அருள்தான் உன் புதிய வலிமை. அதில் எதையும் வெல்ல முடியும். இன்றிலிருந்து உன் வாழ்க்கை, உன் மனம், உன் குடும்பம், உன் ஆவி அனைத்தும் ஒரு புதிய பரிசுத்தத்துடன் இணைவடைகிறது. அந்த சூரிய ஒளியில் நீ நடக்கிறாய். யாராலும் நிறுத்த முடியாத ஒரு பாதுகாப்பு சுற்றுவட்டத்தில் நீ இருக்கிறாய். இனி பயமில்லை. இனி தடுமாற்றமில்லை. இனி கேள்விகள் இல்லை. பதில்கள் மட்டுமே. அதில் அமைதி இருக்கிறது. அதில் அருள் இருக்கிறது. அதில் நீ இருக்கிறாய். அவளும் இருக்கிறாள். உன் தாயாக, உன் தெய்வமாக, உன் இருளுக்கு எதிரான ஒளியாக.